புடி புடி புடி.
அரண்மனை விட்டு ராஜ்ய கட்ட வருகிறேன்.
யாரு பருப்பு வெளியே வரியா?
ஏய்,
ஓ ஆ ஆ ஆ
அஸ்தாபத்து வேந்தன் துரை துரியோதன மகாராஜா ராஜ்ய கட்ட வருகிறேன்.
ஆ ஆ.
ஏய் தங்கடே, ஏய்
கையில கட்டா கையில போறியா? நீ கையில வச்சு கிடக்குற.
ராஜாதி பாத்தீங்க.
ஐயோ ஐயோ
என்ன ஏய் என்னவா
வா மகாராஜா. என்ன மகாராஜா?
சபகம் ஆனால் தாதி சபையை நோக்கி வெளியே வந்திருக்க மாசாமியோ இன்னார் இனியார் என்ற விளக்கம்.
ஓ ஆ ஆ ஆமா. ஆ ஆ ஓ ஆ
சபகாம் சந்திர குலத்திலே வெகு சுந்தரமாக அவதரித்த என் தந்தை திருநாட்டு மன்னருக்கும் என் தாயாகிய காத்தாய் அம்மையாருக்கும் பிறந்த பிள்ளைகளோ நூறு பிள்ளைகளே மூத்த குமாரனாகிய அபிதானம் துரை துரியோதன மகாராஜா.
ஆமா. ஆ ஆ ஆ ஆமாம். ஆ ஒரே துரியோதன மகாராஜா. இதேதான் வா மகாராஜா. ஓ என்ன கறியெல்லாம் வித்து போச்சா? கறியெல்லாம் வித்து போச்சா? வாயிறு கோட்டை
எங்க
வாயிறு கூட்டத்துல நெட்ல மாடு இருக்கு நீதானே?
மௌரி மௌரி யாரிங்க புடா
ஆ என்ன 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 உன் பேரு?
கமலர் இத்தால் சபை நோக்கி வெளியே புறப்பட்டு வந்திருக்குமா சாமி?
ஓ ஆ ஆ ஆ ஆமா.
இன்னாரியா இன்னாரியா என்னுடைய நாடு விளக்கம் தெரியுமாடா?
ஆ ஆ சொன்னா தெரிஞ்சுக்கிறான்.
அங்கு தேசத்தை சீரு சிறப்பு பாடும் ஆண்டு வரக்கூடிய கர்ண மகாராஜா.
ஆ ஆ ஆகட்டும்.
கொண்டாடாயே
வெள்ள சாப்பிடுறியா பையன்?
வருங்கால கட்சிக்காரன்
ஆ
தேவகா இத்தா தமிழ் தானே வந்த விளக்கம் யார் தெரிகிறதா?
ஓ ஆ ஆ ஆ யார் சொன்னதான் தெரியும்.
சேது நாட்டு ஆண்டு வரக்கூடிய சிசுபால மகாராஜா.
ஆ நீ தான் குசு பாருங்க.
டேய்
வணக்கம். யாருக்கு வணக்கம்?
என்ன கறியெல்லாம் வித்து போச்சா?
என்ன கையா
ஒயின் சாப்பாண்ட பன்னி கறி விற்கிறது தானே நீ?
ஊத்து பயிற்சி பண்ண கண்டாடி பையா.
ஐயா ஒயின் சாப்பாண்ட பன்னி கறி பன்னி கறி வித்துருந்தா நீ என்ன நீ நான் திடீர்னு இந்த மாதிரி யோசிக்க சொல்றீங்க?
அடா யாரு தங்கால பையா? ஏய் கவலை எட்டாதி சபை நோக்கி வந்திருக்கக்கூடிய ஆள் ஆசாமி எந்த நாடு தெரியுமாடா?
ஓ ஆ ஆ ஆ ஆ ஆ உனக்கெல்லாம் ஒரு நாடுக்குதா?
என்னடா
சரி விடு, எந்த நாடோ சொன்னா தெரிஞ்சுக்கிறேன்.
ஊத்து ஊத்து நீங்க உனக்கு.
ஆ ஊத்து ஊத்து வந்து தொத்தி விட்டு புடு.
சரி பாக்க கமலை காந்தார தேசத்தை சிறுஞ்சிறப்பால் ஆண்டு வரக்கூடிய ஜெகனி மகாராஜா.
ஆ ஆ ஆகட்டும்.
என்ன விகிதம் போடவே?
ஆமா மகாராஜா.
ஓ
அன்னைக்கு ஒரு வேலை வந்தது.
சரி சரி மகாராஜா,
போடு போடு.
சபகம் ஏய் ஐயா
மண்டைக்கு ஓட
ஏய்
ஏய் ஐயா சபகம் என்ன எங்கிருந்து வந்துக்குது?
மகாராஜா, பாஞ்சாலபுரத்திலிருந்து லிகிதம் வந்திருக்குது.
என்னன்னு?
அதாவது பானு உதய திரௌபதி அம்மனுக்கு திருக்கல்யாணம் நடக்கிறதா
எங்க பாஞ்சாலபுரத்துல?
ஆ
பாஞ்சாலபுரத்துல.
ஆ அப்படி போடு தெளிவா.
ஆமா.
எல்லா நாட்டு அரசர்களும் வரும்படின்னு.
ஆ ஆ
எப்படி?
எதுக்குடா சிரிக்கிற?
ஏய் மாம் மாமன்டா என் மாமன் தாய் மாமன்டா.
யாரு இவரா? இவரா சேர்த்து பார்க்கும்போது
ஆமா. ஆ
ஏய்
மகாராஜா எல்லாரையும் பாஞ்சாலபுரத்துக்கு வரும்படி லிகிதம் எழுதிக்குது.
ஆ ஓய்
வருகா
அதனால புறப்படு.
ஓடியா போ போ.
புறப்படு நம்ம.
மகாராஜா,
செபகா
அதாவது அஸ்தினாபுரத்தில் வந்த துணை துரியோதன மகாராஜா
லிகிதத்தை பார்த்து எல்லா நாட்டு
லிகிதத்தை பார்த்து அனைத்து நாட்டு அரசர்களும் வருக வருகன்னு வந்துட்டே இருக்கிறாங்க.
அவர் அவர்களுக்கு தகுந்த சிம்மாசனத்தை கொடு. குழந்தை திரௌபதி
ஓடா சிம்மாதந்த டேய் ஐயா
அதை உக்காருங்க, சிம்மாசனத்துக்கு பேர் உக்காருங்க போய்.
ஏய் என்ன உன்னால மரியாதை
குழந்தை கொண்டு வா.
காந்தே
அப்பா,
குழந்தாய் திரௌபதா,
தங்கள் பாதத்திற்கு ஆசைக்குரிய மகளும் தோழி பெண்ணோடு அநேக வணக்கம் அப்பா.
ஆமா, வாழ்க வாழ்க, எழுந்திரு எழுந்திருங்கள்.
எந்திருங்க, நேரம் ஆகினே இருக்குது.
அம்மா, எல்லா நாட்டு அரசர்களும் வந்திருக்கிறார்கள்.
அப்பா, ஆ
உனக்கென்று நியமித்த ஆணில் வில்லழகர் அர்ஜுனன் வந்தானா என்று சுயவர சபையை சென்று தோழியோடு பார்த்துவா.
ஆ ஆ ஆ ஆ தோழி, அடி நவரசோதனமிகின்ற நல்ல தாதியரே சொல்வேன் கேளாய்.
அம்மா
தவறில்லா எனது தந்தை அவர் தான் சுயவார் அன்றே. இந்த புவனத்தில் இருக்கும் வேந்தர் இவர் இவர் இன்னார் என்று நீ எந்தனுக்கு எடுத்துரைப்பாய் அம்மா. தோழி, நாம் சுயவர மேடைக்கு ஐமணி ஐம்பத்தஞ்சு தேச மன்னர் எல்லாம் வந்திருக்கிறார்.
அம்மா
இதோ ஒருவர் உயரமாக வருகிறாரே, இவர் யாருன்னு கேட்டு வாடி.
தோழி பெண்ணே,
மகாராஜா
போய் உன் மகாராஜா மாட்ட போய் பெருமையா துர துரியோதன மகாராஜா வந்து பெருமையா சொல்ல.
ஆகட்டும்.
என்ன
அம்மா
தோழி,
அம்மா அம்மா, இதோ இருக்கிறார உயரமா, அவர் யார் தெரிகிறதா?
ஆமா, வாகர் பண்ணி வாகர் பண்ணி
பெருமையா பெருமையா சொல்ல.
அவர்தான்பா அஸ்தினாபுரத்தை ஆண்டு வரக்கூடிய துரியோதன மகாராஜா.
ஏய் பெருமையா ஏய் பையா, டேய்
தோழி, இந்த பாவியின் பெயரை சொல்லாதடி, என் மக்களை கொண்ட பாவியடி. பாவி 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 பாவியின் பெயரை சொல்லாதடி, என் பத்தாம கொண்ட பாவியடி.
இந்த பாவி என் பேரை சொல்லாதீங்க.
ஓரம் சொல்லடி, எழுந்து ஓரம் சொல்லடி. தோழி, எவ்வளவு மன்னர்கள் வந்திருக்கிறார்கள், யாராவது ஒரு நல்லவர் பேரை சொல்லக்கூடாது.
ஆ, ஆமா
போய் போய் இந்த படுபாவி பேரை சொல்ல வேண்டும் நம் திருமண செய்தியில.
அம்மா, வந்த ராஜா ராஜாக்கள் அவர்தான் உயரமான பெருத்த மகாராஜா போல தோன்றுகிறது.
தோழி, சரி, அவரு எனக்கு பிடிக்கவில்லை, நீ அவர் அனுப்பிடு.
மாமா, யோ ஒண்ணு வேணா ஒண்ணு வேணா வா, நான் போற போறேன்.
யோ போயா போய் மருகா.
யோ என்ன மாமா?
மாமா இருக்க உனக்கு பயம் வேண்டாம்.
ஆ
மாமங்கிற நான் பார்த்து உட்காரு போய். யோ போயா. ஏய் ஏய் ஓடிய சும்மா மிரட்டுற.
அம்மா, இதோ இருக்கிறாங்களே கூட்டம் கூட்டமா,
தோழி, இவர்கள் எல்லாம் யாரடி?
அவர் தான் துரியோதனன், அவர் தம்பி தொண்ணூத்தி ஒன்பது தம்பிமார்கள்.
நம்ம திருமண மண்டபத்திற்கு மண்டபமே தேவையில்லை. இதோ துரியோதன தம்பிமார்கள் இருக்கிறார்கள் தொண்ணூத்தி ஒன்பது பேர்கள். இவர்களை ஆளுக்கு ஒரு மண்டபம், ஆளுக்கு ஒரு தூணாக நிறுத்துங்க மண்டபத்திற்கு.
மண்டபம் செய்யணும் நம்ம நாட்டுல.
ஆமா.
ஆகட்ட போங்க, அனுப்பி தூணா போங்க.
தோழி, இதோ இருக்கிறார் பாரு ஒருத்தர், தார் ரோடு மாரி.
யாரு?
யாருன்னு கேட்டு பாரு.
யாரு ரோஜா? ஆ கிட்டவா? ஓ இப்படி வாமா.
வா, கோய் கோய் பிடிக்கிற மகாராஜா.
நானா போய் பிடிக்கிறேன்?
நீ என்ன பண்ணா?
ஏய்
ஏமா அவரு சீனிங் இருக்கும்போது அப்படியே கம்முன்னு உட்காந்துக்கணும். பொட்டை போய் மாதிரியே அப்படி மெட்டி விட்டு விட்டு பாரு.
போ சொல்லு, வா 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 வா
ஆ, வா வாயா போலாம். இன்னொரு அடியா வா.
ஏய் வாடிங்க வந்து போச்சு.
மகாராஜா, ஒரு வாட்டி
ஆஹா, நோ ப்ராப்ளம், வரமே போ.
ஏய்
பேசுவேன். வா
வந்தாதான். ஆமா, உட்காரு உட்காரு.
ஆடி போ போயிட்டு போ. ஏய் ஏய் தோழி, என்னை பத்து அங்கு தேசாதிபதி கர்ண மகாராஜா அவருக்கு பெருமையா போய் சொல்லணும் மகாராணிகிட்ட.
மகாராஜா. ஆ ஆ ஆ அம்மா, அங்கு ஆடக்கூடிய கண்ண மகாராஜி.
அவரும் எனக்கு பிடிக்கவில்லடி, அவரும் எனக்கு தேவையில்லை. தோழி, ஒருத்தர் இருக்கிறார் பாரு, எலி மேரி.
யாரு?
ஏய்
எலி பிடிக்கிற மாதிரி தெரியுதா?
யோ மகாராஜா, பெருமையா சொல்லு நீ.
யாருன்னு கேட்டு பாடி.
எத்த போடு
தோழி பெண்ணே, என்னை பத்தி பெருமையா சொல்லணும்.
மகாராஜா. ஆ என்னன்னு?
ஆ,
சேது நாட்டோட சிங்கம் சிசுபால மரம் பெருமையா சொல்லு போ.
சேதுராஜ் சிங்கம் அவுத்து விட்டா தொங்குன்னு சொல்லிட்டேன்.
ஏய்
கவுரு உள்ள மாட்டி விடு, கவுரு உள்ள மாட்டி
அம்மா, சேது நாட்டு
தோழி,
கவுரு.
சிங்கம்
சிசுபால மகாராஜாடியே.
சிசுபால மகாராஜா.
சிசுபால மகாராஜா, சிசுபால மகாராஜா,
ஹே சிசுபாலன் சொல்றீங்க.
சிசுபால சிசுபால மகாராஜி.
தோழி, இவரும் எனக்கு பிடிக்கவில்லடி. இதோ யாரோ ஒருத்தர் பூனை பிடிக்கிற மாதிரி இருக்கிறார் பாரு, பெரியவர.
எதம்மா இருக்கிறாங்க?
தோழி, இதோ இருக்கிறார் பாரு, வயசானவரு.
எங்கம்மா? எதம்மா?
இதோ பாருடி.
ஏய் நவுரியா, இறக்கிறாங்க பாரு.
அவன் என்னதான் சொல்றான் மகாராணி? நீ என்ன சுத்திட்டு பாத்துக்கிறீ?
ஏய் ஏய்,
ஏய்
இப்படியா இப்படியா சொன்னாங்க?
என்ன பண்ணி இப்ப வரவங்க மொத்த பேர் அந்த பொண்ணு மேல ஏறி கிடக்குறீங்க.
வேண்டா, அவ தாண்டா தோழி பண்ணு, அவ தாண்டா கண்டிப்பா மகாராணி சொன்னான்.
போய் பொண்ணு. ஆ ஆமா, சொல்லிட்டான்.
அதனால அவ தான் போகணும்.
வாயால சொல்லுங்க. என்ன போய் குத்தி குத்தி பாக்குறீங்க.
ஏ மிதங்காரா, எபாரு தோஜாலா வந்து கூட தோஜாலா ஆயிடும்.
பண்றாவா தோழி? என்ன பத்தி அந்த பொண்ணுகிட்ட பெருமையா சொன்ன உனக்கு விதவிதமா வாங்கி கொடுப்பேன்.
ஆ சிட்டி சூத்தெல்லாம் ஏத்தி எனக்கு.
அடி குச்சி முட்டாய் குடி விரட்டி
ஏய்
உம்மா, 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 உம்மா.
என்னய்யா உனக்கு? ஏய் யார் நீ? என்ன நாடு?
குச்சி முட்டை வேணா, குருவி ரொட்டி
எனக்கு குச்சி முட்டாய் வேணாம், குருவி எந்த ரொட்டியும் வேணாம், நீயே வச்சுக்கோ.
முடியா
போடுற போடுற வந்தா போடுற.
எந்த முட்டாய் வேணாமா?
யார் யா நீ? சொல்லியா?
என்னந்தியா எனக்கு குச்சி முட்டாய் வேணா, ஒரு குருவி ரொட்டி வேணான்னு.
ஆ தோழி, காந்தாரதாகத்து சிங்கம் தத்துவ துறை ஓயாடா.
ஓ சிங்கம் சொல்லியா?
நொடிக்கும் கல்யாணத்தை முடிக்கும் ஜகன் சொல்லி போடி ஓடி ஓடி.
ஆகட்டும்
என்ன சோய் பொடி சோர்ந்து போச்சு உங்களோட நாலு
தோழி கேட்டியாடி?
அம்மா கேட்டம்மா, கேட்டேனம்மா. காந்தரத சாலக்கூடிய
பெருமை பெருமை.
இவர்தான் சக்குனி மகாராஜா.
ஆ ஏய், நொடிக்கும் கல்யாணத்தை முடிக்கும் ஜகுனி.
அதான உன் பேரு?
ஜகுனி ஜகுனி ஜகுனி.
ஆ
தோழி, இவரோ வயதுல நமக்கு தமையனாக வேண்டும் அல்லது தந்தையாக வேண்டும்.
ஆ
இவரை இட்டு போய் சமையல் அறையில விடுங்கடி.
போயா பேகாலி போயா சாப்பாட்டுக்கு.
வெங்காயத்தை உரிக்க சொல்லு,
இல்ல அவரை கூட போ.
எங்கனே தெரியலையே, நீ ஏன் தொலை போகணுமா? நீ முடியாது போடி.
வெங்காயத்தை உரிக்க சொல்றாங்க.
அவர் இட்டுமா இட்டுமா வாரு.
தோழி, எனக்கு இது என்ன கொடுமை? ஐவரை காண நிகழ்ச்சியோ வலிமை. தோழி, இந்த சுயவர மேடையில எல்லா நாட்டு மன்னரும் வந்திருக்க எனக்கென்ற நியமித்த பாண்டவர் இல்லை அடி அம்மா.
பாண்டவர் வரணும் என்று நீங்க ஆசை கொண்டீங்களே அம்மா.
நான் ஐவரும் வந்து பேசுவார் என்று நான் ஆசையாக எண்ணிருந்ததே எனது தோழி.
அழுவாத அழுவாத.
ஒருவரும் சுயவர மேடையில் இல்லையே எனது அம்மா என்று அப்பாவை பார்க்கலாம் அடி.
திரௌபதா, நீ அழ வேண்டாம் எந்த அம்மா அக்கினி செல்வி அம்மா,
அழ வேண்டாம் எந்த அம்மா.
பதறாதே எந்த அம்மா, பதறாத எந்த அம்மா, அர்ஜுனன் வருவான். குழந்தாய் திரௌபதா, அர்ஜுனன் வரவில்லையா?
அப்பா வரவில்லையே அப்பா.
நன்றாக தேடினீர்களா?
நான் ஆசையாக எண்ணிருந்தனே, எனக்கென்ற நேமித்த பாண்டவர்கள் இந்த சுயவர மேடையில் வந்து வில்லை வளைப்பார் வளைப்பார் என்று
ஆ அழாத அழாத, எழுந்துரு எழுந்துரு தோழி, எழுந்துரு.
அம்மா அம்மா
நான் ஆவலோடு எண்ணிருந்தேன் எனது தந்தையே தந்தையே.
அம்மா
அப்பா,
ஓ ரொம்ப ஏந்திரமா.
சரி, உன்னுடைய ஏதாவது
என்னை யாருக்காக ஈண்டெடுத்தீர்?
அர்ஜுனனுக்காக
எதிலே ஈண்டெடுத்தீரப்பா?
அக்னியில
இந்த அக்னிதனில் பிறந்து அன்று என் பிதா நேமித்த தக்கவில் அழகன் வந்து இந்த திடமுள்ள சபையில் தோன்றி அவர் இக்கணமே வில் வளர்த்து அவர் எதை மனம் செய்யாவிட்டார். மிக்கவே செந்தணலை மூட்டி அதில் விழுந்து நான் இறப்பேன். என் தந்தை யாரே விழுந்து நான் இறப்பேன்.
குழந்தா
எனக்கென்ற நேமித்த பாண்டவரை வந்து இந்த வில்லை வளைக்கவில்லை என்றார், என்னை திருமணமும் செய்யவில்லை என்றால் அப்பா, என்னை எந்த ஏகத்தில் ஈண்டெடுத்தீரோ அதே போன்று ஏகத்தை வளர்த்தி என் உயிரை அதிலே மாய்த்துக் கொள்வேன்.
ஆமா
இதுவே சத்தியம் தந்தையே.
திரௌபதா, அர்ஜுனன் வளைப்பார் என்றால் மற்றவர் வளைக்க மாட்டார்.
அப்பா,
சொல்லும் அந்த வில்லை கொண்டு சொல்லும் அந்த வில்லை கொண்டு சுயவரம் வைத்தேனம்மா. சொற்படி வியாசாரால சொல்லிய சுயவரம் தான் எப்படி நடக்கும் என்று எப்படி நடக்கும் என்று இருந்திட பார்த்திடுவோம். குழந்தாய் திரௌபதா, நீ நினைத்தபடியே யாரும் இந்த வில்லை வளைத்து உன்னை திருமணம் செய்யவில்லை என்றால் எந்த அக்னியில் எனக்கு மகளாக வந்து பிறந்தாயோ அதே அக்னியை மூட்டி மூன்று பேரும் இந்த யாகத்திலே இறந்து மடிந்து விடலாம்.
அப்பா, ஆகட்டும் அப்பா.
கவலைப்படாத. வியாசர் சொன்ன சொல்லிய வண்ணம் திருமணம் நடக்கும் என்று உரைத்தார். தோழியோடு சுயவர சபையிலே சென்று அமைதியாய் அமர்ந்திரு.
சென்று.
எப்படி நடக்குது என்று பார்க்கலாம்.